शुक्लांबरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तं वन्दे गुरुपरम्पराम्। अरुणां करुणातरङ्गिदाक्षीं धृतपाशाङ्कुशपुष्पबाणचापाम् अणिमादिभिरावृधामयोगैः अहं विद्येव विभावये भवानीम्। अधिमधुरचापहस्ताम् अपरिमितमोदभानसौभाग्याम् अरुणाम् அதிசயகருணாம் அபிநவகுலசுந்தரீம் வந்தே பூதநாதம் மகாதேவம் சர்வலோகமகேஸ்வரம் பூர்ணா புஷ்கலா சகிதம் வந்தேகம் ஹரிஹராத்மஜம். நேத்துக்கு ரொம்ப விசேஷம் மகிடாசுரன சுவாமி எப்படி சம்ஹாரம் பண்ணினார் அப்படிங்கிறத நம்ம சிந்தனை பண்ணினோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு சரித்திரம் எது அப்படின்னு கேட்டாக்க, சுவாமி யமனை எப்படி சம்ஹாரம் பண்ணி தன்னுடைய பக்தாளுக்கு அனுகிரகம் பண்ணினார் அப்படிங்கிறத நம்ம சிந்தனை பண்ண போகிறோம். யமனை சம்ஹாரம் பண்ணதுனாலே நம்ம எல்லாருக்கும் சட்டுன்னு ஞாபகம் வரக்கூடியதான ஒரு சம்பவம் எதுன்னா காலசம்ஹார மூர்த்தியினுடைய வைபவம் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். திருக்கடையூருங்கிற அற்புதமான ஒரு க்ஷேத்திரம். அந்த க்ஷேத்திரத்துல சுவாமிக்கு அமிர்தகடேஸ்வரர்னு பேரு, ஜெகன்மாதாவான பராசக்திக்கு அபிராமி அப்படின்னு பேரு. பார்க்கடலை கடையும் பொழுது அமிர்தம் வந்ததுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஃபர்ஸ்ட் எபிசோட்லயே நம்ம பார்த்தோம், பார்க்கடலை கடையும் பொழுது அமிர்தம் எப்படி வந்ததுன்னு. அந்த ஸ்தல புராணப்படி அந்த அமிர்தமானது திரண்டு ஒரு லிங்கமா போயிடுதான். அந்த சுவாமிக்கு தான் அமிர்தகடேஸ்வரர்னு பேரு. அந்த சுவாமியை ஸ்மரிச்சாக்க அழியாத பதவி கிட்டும் அப்படிங்கிறது ஐதீகம். அழியாத பதவினா எது சுவாமி? பூமியில ஒருத்தர் வந்து வாழ்ந்துட்டே இருக்கிற அவருக்கு அழி அழிவே இல்லைன்னு வச்சுப்போமே, கடைசி வரைக்கும் என்ன ஆகும்? வாழ்ந்துட்டே இருக்க வேண்டியதுதான். அதுக்கு ஒரு முடிவுங்கிறதே இல்லைன்னாக்க வாழ்க்கையே ரொம்ப சலிச்சு போயிடும். அழியாத பதவிங்கிறது அது கிடையாது. அழியாத பதவி எதுன்னு கேட்டாக்க சுவாமியினுடைய திருவடி தான் அழியாத பதி. உன்னுடைய பதிய ஹிருதயத்துல ஸ்மரிச்சுண்டு அன்போடு அர்ச்சனை செய்ய ஈசன விளங்கம் பிளப்ப நின்னோடு தோன்றி லிங்கம் பிளந்து சாட்சாத் பரமேஸ்வரனே பிரத்யக்ஷமா ஜெகன்மாதாவினோட வந்து காலசம்ஹா காலன சம்ஹாரம் என்றார். யமனை சூலத்தில் ஊன்றி சூலத்தால குத்தி பெருநீல மலையென அன்னவன் விழ, ஒரு பெரிய மலை மாதிரி அவன் கீழே விழ, பேசுமுனி மைந்தனுக்கு கருளியது உன்னரிய பேரருளின் வண்ணமலவோ. அம்மா, அப்படி பரமேஸ்வரன் மார்கண்டேயருக்கு அனுகிரகம் பண்ணினார், யமன சம்ஹாரம் பண்ணி. அந்த வைபவம் யாருக்கு உரியதுமா? உன்னரிய பேரருள், உன்னுடைய அனுகிரகத்தால ஏற்பட்ட ஒரு விசேஷம் இல்லையாது, உன் கருணையினால தானே மார்கண்டேயன பரமேஸ்வரன் காப்பாத்தினார் அப்படின்னு. ஜெயதி கருணா காச்சித் அருணா, பரமசிவனுடைய கருணையே திரண்டு ஒரு ரூபமா வந்துதான். அந்த ரூபத்துக்கு தான் பராசக்தி அப்படின்னு பேர். அப்படி ஜெகன்மாதாவை ஸ்மரிக்கிற வாளுக்கு எந்த விதமான ஆபத்தும் கிடையாது. அப்படி சுவாமி வந்து மார்கண்டேயனை ரட்சித்தர் பொருட்டு யமன சம்ஹாரம் பண்ணார் இல்லையா? அந்த மாதிரி ஒரு விசேஷமா நடந்த ஸ்தலம் அந்த திருக்கடையூர். திருக்கடையூர்ல நடந்த மாதிரியே சாட்சாத்காரமான அந்த மகாசாஸ்தாவும் கூட தன்னுடைய பக்தனுக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்காக சாஸ்தாவும் யமன சம்ஹாரம் பண்ணுங்கிறத பத்தி தான் நம்ம இப்போ சிந்தனை பண்ண போறோம். அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு நம்ம சிந்தனை பண்ண போற ஒரு வைபவம் என்னன்னு பார்த்தா காலசம்ஹாரம் அப்படின்னு பேரு. காலனை சம்ஹாரம் பண்ணி காலசாஸ்தாங்கிற ரூபத்தை எடுத்துட்ட மகாசாஸ்தாவினுடைய வைபவத்தை நம்ம சிந்தனை பண்ண போறோம். நேபாள தேசத்துல ரெண்டு தம் தம்பதிகள் வாழ்ந்துண்டு வரா. சோமசர்மன்னு பேரு, சுக சுகலான்னு பேரு. இவா ரெண்டு பேரும் மகாசாஸ்தாவின் பேர்ல அபரிமிதமான ஒரு பக்தியோட வாழ்ந்துண்டு வரக்கூடிய தம்பதிகள் அவ ரெண்டு பேருமே. சதா சர்வதா சாஸ்தாவையை ஸ்மரிச்சுண்டு சாஸ்தாவை நினைச்சுண்டு வேற எந்த விதமான கதியுமே இல்லாத அவரை ஸ்மரிக்கக்கூடியதான ஒரு தம்பதிகள் அவ ரெண்டு பேருமே. ரொம்ப காலமா அவளுக்கு புத்திர பாக்கியமே இல்லை. எத்தனையோ யாகங்கள் பண்ணியாச்சு, ஹோமங்கள் பண்ணியாச்சு, தானங்கள் பண்ணியாச்சு, தவம் பண்ணியாச்சு. என்னதான் பண்ணினா கூட அவளுக்கு புத்திர பாக்கியமே ரொம்ப ஏற்படவே இல்லைன்னு அவ மனசு முழுக்க அவ்வளவு ஒரு வருத்தம் அவளுக்கு. என்ன பண்ணினா என்ன பண்றதுன்னு புரியல. கடைசியில் மகாசாஸ்தாவை ரொம்பவும் தீவிரமா பிரார்த்தனை பண்ணிங்க. அந்த பிரார்த்தனைக்கு மனசிறங்கி சாஸ்தாவினுடைய ஒரு அனுகிரகத்தினால அவளுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு கலாதரன் அப்படின்னு பேர் வைக்கலாம். அழகான ஒரு பேரு கலாதரன்னு சொன்னாக்க. கலாதரன்னு சொன்னாக்க கலைகளை தரிக்கக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். அறுபத்தி நாலு கலைகள்லையும் பின்னாடி ரொம்ப விசேஷமா விளங்க போறான் போல இருக்கு. அதனால முன்னாடியே கலாதரன்னு பேர் வச்சா. அது மாத்திரம் இல்லாம பௌர்ணமி சந்திரன் பார்த்தேன்னு அவ்வளவு சீத்தலமா இருக்கும், அவ்வளவு அழகா இருக்கும் அந்த சந்திரன். அந்த பதினாறு கலையோடு இருக்கிற சந்திரன் மாதிரி அழகிய முகத்தை உடையவன்கிறதுனாலே அந்த குழந்தைக்கு கலாதரன் அப்படின்னு பேர் வச்சாலாம். அவ்வளவு சூட்டிகையா இருக்கா அந்த குழந்தை. அந்த குழந்தையினோட ரூபத்தை பார்த்து மெய் மறந்து போறாளாம் தகப்பனாரும் தாயாரும். அந்த குழந்தையோடைய விளையாடி கொண்டு, அந்த குழந்தையோடைய கொஞ்சி கொண்டு, அந்த குழந்தையோடைய இருந்துண்டு அவ என்ன பண்றாளாம், விளையாடின்னு இருக்காளாம். குழந்தைக்கு ஜாதகம் கணிக்கிறா. ஜாதகம் கணிக்கும் போது ஜோசியர் சொல்றாராம், சுவாமின்னு சொல்றதுக்கு எனக்கு மனசுக்கு ரொம்ப வேதனையா தான் இருக்கு, இருந்தாலும் வேற வழி கிடையாது. உம்முடைய பிள்ளைக்கு ஆயுசு பன்னெண்டு. அந்த பன்னெண்டு வயசை தாண்டி அவன் உயிர் வாழ மாட்டான். ஜாதகம் சொல்லறது சுவாமி, நான் சொல்லல. ஆனா தெய்வத்தை நம்பினவால நிச்சயம் தெய்வம் கைவிடாது. பரமேஸ்வரனை சரணம் அடைங்கோ, சுவாமியை சரணம் அடைங்கோ, அந்த தெய்வம் நிச்சயம் உங்களை ரட்சிக்கும்னு சொல்றா. இவா ரெண்டு பேருக்கும் என்ன பண்றதுன்னே புரியவே இல்லை. இவ்வளவு ஒரு இவ்வளவு இந்த சூட்டகையான இவ்வளவு குழந்தை, அதிபுத்திசாலியான இந்த குழந்தை, இவ்வளவு பக்தியோட இருக்கிற இந்த குழந்தைக்கு சுவாமி இப்படி ஒரு விதியை கொடுக்கணுமா? ரொம்ப நல்லவாளா சுவாமி சீக்கிரம் கூட்டின்றுவார் போல இருக்கு. ஆச்சாரியாளுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு தான் பூமியில வாழ்ந்தேன்னு சொல்லுவா. அந்த மாதிரி சுவாமி என்ன பண்ணினார்னு கேட்டாக்க ரொம்ப நல்லவாளை கூட்டிவார் போல இருக்கு. அந்த குழந்தைக்கு பன்னெண்டு வயசு தான் ஆயுசுன்னு போட்டுட்டார். தகப்பனாருக்கும் தாயாருக்கும் என்ன பண்றதுனே புரியவே இல்லை. திக்கில்லாதவாளுக்கு தெய்வமே தான் கதி, தெய்வத்தை தவிர்த்து கதி இன்னொன்னு கிடையாது. சாஸ்தாவருடைய திருவிடை எட்டியா பொறிச்சுண்டான். உம்முடைய திருவிடையை தவிர்த்து கதி இன்னொன்னு இல்லைன்னு நாங்க இருக்கோமே, உன்னை தவிர்த்து வேற கதி இல்லாம இருக்கோம். ரொம்ப காலம் கழிச்சு நீ எனக்கு புத்திரனை கொடுத்த, அந்த புத்திரனுக்கும் பன்னெண்டு வயசு வரைக்கும் தான் ஆயுசுன்னு சொன்னாங்க. இதை நாங்கிறதுக்கு தாங்கிறதுக்கு தான் முடியுமா? ஒரு அமிர்தத்தை கொடுத்துட்டு உனக்கு கிடையாது, இந்த அமிர்தத்தை பறிச்சுன்னா எப்படி இருக்கும்? அதை விடவும் ரொம்பவும் ஒரு கொடிய ஒரு இது இல்லையா இது சுவாமி? இப்படி நீ எனக்கு பண்ணிட்டே வரத்தை கொடுத்துட்டு அதை சாபமா மாத்திட்டியே, நான் என்ன பண்ணுவேன்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறா இவா ரெண்டு பேரும். அப்படி அப்புறம் அப்படி இருந்த பொழுதும் கூட சாஸ்தாவை மறக்கலையாம்.
இந்த குழந்தைக்கு சாஸ்தாவனுடைய மூல மந்திரத்தை உபதேசம் பண்ணி வைக்கிறா. அப்பா குழந்தை, இந்த விஷயங்கிறத சொல்லல, உனக்கு எந்த விதமான ஆபத்தும் ஆபத்து வந்தாலும் கூட இந்த சாஸ்தாவை கெட்டியா புடிச்சுக்கோ, உனக்கு வந்து உனக்கு வரக்கூடியதான ஆபத்தை தீர்க்கிறதுக்கு எங்களுக்கு சக்தி இல்லாத இருக்கலாம், உன்னுடைய கஷ்டங்களை தீர்க்கிறதுக்கு எங்களுக்கு சக்தி இல்லாத இருக்கலாம், ஆனா சாஸ்தாக்கு அவரை விடவும் மிஞ்சின ஒரு தெய்வம் கிடையவே கிடையாதுப்பா. ஐயப்பனுடைய பாதத்தை கெட்டியா புடிச்சுக்கோ, மணிகண்டனுடைய பாதத்தை கெட்டியா புடிச்சுக்கோ, சாஸ்தா பாதத்தை கெட்டியா புடிச்சுக்கோ, அவரை விட்டு ரட்சிக்கிறதுக்கு இன்னொரு தேவதை கிடையாதுன்னு சொல்லி சாஸ்தாவினுடைய மகாமூல மந்திர ஜப உபதேசம் பண்ணி வைக்கிறார். தகப்பனாரே உபதேசம் பண்ணி வைக்கிறார். அந்த குழந்தையும் என்ன பண்ணித்தான், சின்ன குழந்தையா இருந்த பொழுதும் கூட அந்த குழந்தைக்கு சுவாமியின் பேர்ல அபரிமிதமான ஒரு பக்தியா, அதனால கெட்டியா புடிச்சுட்டு அந்த மந்திரத்தை சதா சர்வதா அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணி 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 சாஸ்தாவையே தியானம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு வந்துதான் அந்த குழந்தை. அப்படியே காலமும் ரொம்ப ஓடிண்டே இருக்கு. ரொம்ப காலம் கழிச்சு பிருகு மகரிஷிங்கிற ஒரு முனிவர் அவர் ஆசிரமத்துக்கு வரார். பிருகு மகரிஷி எப்பேற்பட்டவர் அப்படின்னு கேட்டாக்க, மகாலட்சுமியே அவருக்கு பெண்ணா பிறந்தாளாம். அப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் பிருகு மகரிஷிக்கு உண்டு. சாட்சாத் பராசக்தியே பர்வதராஜனுக்கு பெண்ணா பிறந்தா, அதனால அவளை பார்வதி அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி மகாலட்சுமியே பிருகு மகரிஷிக்கு பெண்ணா பிறந்தா பார்கவின்னு பேர் அவளுக்கு. பிருகு மகரிஷினுடைய பெண்ணுங்கிறதுனால அவளுக்கு பார்கவின்னு பேரு. பிருகு மகரிஷி லக்ஷ்மியை விஷ்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தால் மகாவிஷ்ணுவிற்கே மாமனார்ங்கிற பெருமை உண்டு பிருகு மகரிஷிக்கு. அப்பேற்பட்ட ஒரு பெரிய மகாத்மா அவர். அந்த பிருகு மகரிஷி வரர். இவ இவ ரெண்டு பேரும் தம்பதிகள் பாக்குறாளா. பிருகு மகரிஷி கிட்ட போய் நம்ம அவருக்கு நமஸ்காரம் பண்ணிக்கிறா. நமஸ்காரம் பண்ணி, சுவாமி நாங்க என்ன பண்ணுவோம்னு தெரியவே இல்லை சுவாமி, இவ்வளவு ஒரு கஷ்டமானது எங்களுக்கு ஏற்பட்டுடுத்து. அவருக்கு அர்க்கியம் கொடுத்து பாத்தியம் கொடுத்து ஆச்சமனியங்கள் கொடுத்து சகல விதமான உபச்சாரங்களையும் பண்ணி அவருக்கு நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிக்கிறாளாம். என்னுடைய குழந்தைக்கு பன்னெண்டு வயசு தான் ஆகுசுன்னு சொல்லிட்டா, இதுல இருந்து விடுபடுறதுக்கு என்ன வழின்னு தெரியாம நாங்க நாங்க தவிச்சுன்னு இருக்கோம். இதுக்கான வழியை நீங்க தான் சொல்லணும். உங்க பாதத்தையே கெட்டியா புடிச்சுட்டு உங்களையே நம்பியிருக்கோம், ரட்சிக்கிறதுக்கு இன்னொரு தேவதை இல்லை, நீங்க தான் ரட்சிக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறாளாம் அவ ரெண்டு பேரும். அப்ப பிருகு மகரிஷி சொன்னாரா, நீங்க ஒரு கவலையும் பட வேண்டாமா, சாஸ்தாவுக்கு சனிவாரத்துல விரதம் இருங்கோ, சனிக்கிழமையில விரதம் இருந்து சாஸ்தாவை பூஜை பண்ணினாக்க நிச்சயம் உங்களை ரட்சிப்பான்னு சொல்லி, மகாசாஸ்தாய தேவாய நித்யாய நித்யாத்மனே சமஸ்த லோகநாதாய நாதாய பிரபவே நமஹா. மகாசாஸ்தாய தேவர்களுக்கெல்லாம் ஈஸ்வரனும் அதிகாரியுமான மகாசாஸ்தாவாகவும், தேவாய தேவனாகவும், நித்யாய என்னைக்குமே அழிவே இல்லாதவனாகவும், நித்யாத்மனே ஆத்மரூபமாகவே பிரகாசிக்க கூடியவரும், சமஸ்த லோகநாதாய எல்லா உலகங்களுக்குமே நாதனா பிரகாசிக்க கூடியவருமான நாதாய பிரபவே நமஹா, ஜகத்துக்கெல்லாம் பிரபுவா பிரகாசிக்கக்கூடிய சாஸ்தாவினுடைய திருவடி கெட்டியா புடிச்சுக்கோங்கோ. மகாசாஸ்தாய சாந்தாய, சாந்தமே வடிவானவர். சாந்தம்னா கோபமே வராதுன்னு ஒரு அர்த்தம் உண்டு. இன்னொரு அர்த்தம் என்னன்னாக்க நவரசங்கள் உண்டு. ஒன்பது ரசங்கள்ல சாந்தம்ங்கிறது கடைசி ரசம். அந்த சாந்தி ரசம் எதுன்னா ஜீவ பிரம்மமானது பரபிரம்மத்தோட ஐக்கியமா போயிடுறது, அது இன்னதுன்னு சொல்ல முடியாது, அதுக்கு சாந்த ரசம்னு பேர். அப்படி மோட்சத்தை கொடுக்கக்கூடியவர்ங்கிறதுனாலே அவருக்கு சாந்த ரூபத்தை கொள்ளக்கூடிய மோட்சத்தை கொடுக்கக்கூடியவர், அந்த சாந்த வடிவா பிரகாசிக்கக்கூடியவரும், சர்வஜாய தனக்கு தெரியாத விஷயமே இல்லாதவரும், மகாத்மனே மகாத்ம ரூபமா பிரகாசிக்கக்கூடியவரும், யோக நிஷ்டாய யோக நிஷ்டையிலேயே இருக்கக்கூடியவரும், நித்யாய என்னைக்குமே அழிவில்லாதவரும், நித்திய சுத்தாய சத்வம் ரஜசு தமசுங்கிற முக்குணங்களை கடந்தவருமான மகாசாஸ்தாவையே நமஸ்காரம் பண்ணுங்கோ. அவரை ரட்சிக்கக்கூடிய தெய்வம் அவர்தான். அவர் திருவடி கெட்டியா புடிச்சுக்கோங்கோ, உம்முடைய பிள்ளைக்கு எந்த விதமான ஆபத்துமே வராது, அந்த சாஸ்தா ரட்சிப்பான்னு சொல்லி பிருகு மகர்ஷி அவ கிட்ட சொல்லவும் தகப்பனாருக்கும் தாயாருக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. சத்தியமா சுவாமி அவர் திருவடியை கெட்டியா புடிச்சுக்கிறோன்னு சொல்றாளா. அப்படி இந்த சாஸ்தா இந்த குழந்தைக்காக யமன சம்ஹாரம் பண்ண போறது எப்படின்னு நாளைக்கு நம்ம.